மகர ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால பார்க்குறவங்க எல்லாருமே மகர ராசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்கக்கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னு நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்கள் கிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க பண்ண எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க வரக்கூடிய நாட்கள் இருந்து மகர ராசிக்காரர்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது ஏப்ரல் பதினாறாம் தேதிக்கு பிறகு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப்போகுது இதை நம்ம சதிர்கிரக யோகம்னு சொல்லுவோம் மீன ராசியில் சூரிய பகவான் புதன் பகவான் ராகுகேது பகவான் சுக்கர பகவான் சனி பகவான் இவங்க அஞ்சு பேர் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது கடந்த மூன்று வருடமாகவே வந்து ஏழரை சனியால் அதிகமாக பாதிப்பை அடைந்த ராசி அப்படின்னா அது மகர ராசிக்காரங்க தான் எப்படியோ ஒரு வழியாக உங்களுக்கு ஏழரசனியோட பாதிப்புங்கிறது முடிஞ்சிருச்சு ஏன்னா அந்த ஏழரசனியால் பொருளாதார முன்னேற்றம் இருந்திருக்காது குடும்பத்தில் பிரச்சனை வேலையில் பிரச்சனை தொழில பிரச்சனை இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே மகர ராசிக்காரங்க பெரும்பாலும் கடந்த காலகட்டங்களை சந்திச்சிருப்பீங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் ராசிக்காரங்க நல்லது நடக்க போதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு ஏழரை சனியால் மிகப்பெரிய ஏமாற்றமும் தான் உங்களுக்கு தேடி வந்திருக்கும் மகர ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்து நண்பர்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால வாழவே முடியல சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடியே கூட்டிகிட்டு போயிரு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே உங்கள் கூட இருக்க நபர்கள் உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே வந்து புதிய நபர்கள் மூலமாக உள்ள வந்து உங்களை முழுவதுமாக கூடவே தடுத்துக்கிட்டு தான் கடந்த காலகட்டங்களில் இருந்திருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் மகர ராசிக்காரங்க நீங்க என்னைக்குமே மற்றவங்க இருக்கவே மாட்டீங்க நம்மளால மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாது நினைக்கிறவங்க தான் நீங்க கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க மற்ற ராசிக்காரங்கள மாதிரி நான் வந்து அவங்களுக்கு அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்னு என்னைக்குமே சொல்லி காட்டிட்டு இருக்க மாட்டேங்க எப்படியோ ஒரு வழியாக ஏழரை சனியிலிருந்து தப்பிச்சா முடிஞ்சாச்சு இனி வரக்கூடிய நாட்களாக எங்களுக்கு எந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்னா மகர ராசிக்காரனுடைய பெரும்பாலானுடைய எதிர்பார்ப்பாகவே இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு போய் சஞ்சாரம் பண்ணுறாரு இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது ஏன்னா பொருளாதாரத்திலையும் சரி வாழ்வியலையும் சரி உடல் நலத்திலையும் சரி நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியால் உங்களுக்கு அனைத்துமே பெற போகிறீங்க ஏன்னா வந்து மே பதினான்காம் தேதி குரு பயிற்சி மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி இந்த வருடம் அப்படிங்கிறது மகர ராசிக்கு நல்ல நல்ல மாற்றங்களை தரக்கூடிய ஒரு காலம் கட்டமாகவே வரக்கூடிய நாட்கள் பார்க்கப்படுது என சனிப்பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆயிடுச்சு அடுத்து வந்து குரு பயிற்சி அடுக்கடுத்து ராகுவேத பயிற்சி இது எல்லாமே தொடர்ந்து நடக்க போகுது ஏன்னா சனி பயிற்சி இன்னொரு ஐந்து மாத காலமாக இருக்க போகுது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி நடக்க இருக்குது ராகுகேத பயிற்சி நடக்குது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு வருத்தப்பட்டு இருக்கிறீங்களோ அதெல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவான் பெற்றுத்தருவார் ஏன்னா இந்த ஏழரை சனியால் பார்த்தீங்கன்னா வந்து பொருளாதாரத்தில் ரொம்ப நெருக்கடியை சந்திச்சிருப்பீங்க கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது ஏதோ கிடைக்கிற சம்பளத்துக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க ஒரு பத்தாயிரமோ பாஞ்சாயிரமோ சம்பளத்துக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேலை உங்களுக்கு பிடிச்ச ஜாப்புங்கிறது வேற இருந்திருக்கும் ஏதோ ஒரு குடும்ப சூழ்நிலையிலையும் போயிட்டு வந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ இல்லை பிரைவேட் ஜாப்போ இல்லை நீங்கள் பேங்க் சைடோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் வரக்கூடிய நாட்களில் அந்த வேலைங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால வருமானம் அப்படிங்கிறது கொஞ்சம் பல வழிகளில் வரப்போகுது தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே வந்து சேரும் இந்த ஏன்ற சனியால் பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்களுக்கு கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது ஏன்னா பொருளாதாரத்தில் பெரிதாக முன்னேற்றம் அடையவே இல்லை இப்போ நீங்கள் ஒரு போய் ஒரு மகர ராசிக்காரங்களை பார்த்து கேட்டிங்க அப்படின்னா குறஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் கடன் வச்சிருப்பாங்க ஏன்னா இது எப்படியோ அந்த கடனை மட்டும் கட்டி முடிச்சுட்டுனா போது சாமி எனக்கு அதே நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க ஏன்னா வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள் நடக்க போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அடியெடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரப்போகுது ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர் தொலை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறதே இருக்காது மகர ராசிக்காரங்க எல்லாருமே பயப்படுறது சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த ராகு கேது பயிற்சி நினைச்சுதான் ஏன்னா சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவாரு கெட்டது பண்ணுவாரு ஆனா கண்டுபிடிச்சிடலாம் ஆனா ராகு கேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது அதை கண்டே பிடிக்க முடியாது ஆனா இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து உங்க வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்களை மட்டுமே உங்களுக்கு நிகழ்த்த போகிறாங்க நீங்களும் ஒரு கம்பெனியில் கடந்த காலகட்டங்களில் ஒரு ஏழு எட்டு வருஷமாக வந்து ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க அந்த கம்பெனிக்காக இரவு பகல் பார்க்காம உழைச்சிருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியில் நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறத நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்களில் கிடைச்சிருக்காது உங்கள் தொழிலில் இனி வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் கிடைக்க போகுது இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும் உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்த எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க தொழில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் ஏற்படும் ஏன்னா கடந்த ஏழரை சனியால் பார்த்தீங்கன்னா திருமண பாக்கியம் அப்படிங்கிறது மகர ராசிக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையால் வந்து தள்ளி தள்ளி போயிட்டே தான் இருக்கும் இல்லை சொந்தக்காரங்க வந்து எடுத்து விட்டுருவாங்க இல்லை அக்கம் பக்கத்தை விசாரித்து ஏதாவது சொல்லி இந்த மாதிரி பண்ணி விட்டுருவாங்க இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே சந்திச்சு இருந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையை இழந்த மகரதாசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமதம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்தில் இருப்பீங்க ஏன்னா அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது இந்த சொந்தக்காரங்க தப்பாக பேசிடுவாங்களா இல்லை வந்து சமூகம் நம்மளை எந்த மாதிரி பார்க்கும் அப்படிங்கிற ஒரே கில்ட்டி ஃபீலிங்கில் நிறைய பேர் இருக்கீங்க ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் வந்து இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும் குழந்தை பாகத்திற்காக எங்களுக்கு மேலேஜாகி வந்து நாலு வருஷம் ஆகுது அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுதுன்னு சொல்லுவீங்க நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் கிடையாது வணங்காத சாமி இல்ல சாமி எங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க இந்த மூன்று கிரகங்களோட பெயரில் இருக்கிறதுனால உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி இந்த ரெண்டாயிரத்தி முடியறதுலேயே உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் ஒன்றாக சேர்ந்து வாழ்வீங்க காதலில் அதிகமாக தோல்வி அடைந்த ராசி அப்படின்னா அது வந்து முழுக்க முழுக்க மார ராசிக்காரங்க தான் ஏன்னா ஏழரை சனியால் பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே போய் என்ன பண்ணாலும் அங்க தோல்வியில் தான் முடிய போகுது அது தொழிலாக இருந்தாலும் சரி காதலா இருந்தாலும் சரி எந்த விஷயத்தை நீங்கள் தொட்டாலும் அது வந்து கடைசியில் உங்களுக்கு பெரிய சங்கடத்தை தான் கொண்டு வந்து விட்டுருக்கும் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்க காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் அதையும் தாண்டி நீங்க வீட்டில் கூடிய பெற்றோர்கள் மூலம் சம்பத்துடன் இது பண்ணணும்னு சொல்லும் கண்டிப்பாக அவர்கள் மூலமாக உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய பாக்கியம் எல்லாமே உங்களுக்கு மகராசிக்க வீட்டுக்காரங்களுக்கு பெரும்பாலும் இருக்குது பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும் குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும் இனி வரக்கூடிய நாட்களில் மகராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்க போது உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய சொந்தக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா உங்களை உங்களை வந்து எதிரியாகவும் துரோகியாகவும் நினைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமாகவே இருக்கு அதனால இந்த நண்பர்கள் சொந்தக்காரன் மட்டும் கொஞ்சம் எல்லா ரகசியத்தையுமே ஷேர் பண்ணாதீங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சில விஷயத்தை மட்டுமே ஷேர் பண்ணீங்க ஏன்னா உங்கள் மீது நிறைய நபர்களுக்கு புறா பொறாமைத்தனம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது ஏன்னா இன்னி வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது உங்கள் மீ உங்களுடைய வாழ்க்கையில் அசுர வளர்ச்சியாக இருக்குது இது எல்லாமே பார்த்து எல்லாருமே பொருளை பேச போகிறாங்க உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு தான் அவனை இனி வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது இருக்குது எப்படியோ ஒரு வழியை ஏழரசனியோட பாதிப்புங்கிறது முழுவதுமாகவே முடிஞ்சிருச்சு என்னடா நம்ம கூட இருந்தால் இவன் கார் வாங்கிட்டான் வீடு கட்டிட்டான் சொத்து பத்து வாங்கி போட்டான் என்னடா இல்லை பல பல நிறைய பணம் சம்பாதிச்சிட்டான் அப்படின்னு தான் உங்கள் மீது வந்து நிறைய பேர் பொறாமை கொள்ள போகிறாங்க முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி வந்து தவறான நண்பர்கள் தவறான சொந்தக்காரனுடைய பழக்க வழக்கத்தை முழுவதுமாகவே நிறுத்திடுங்க மகராசிக்காரனுடைய எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் ஏழரை சனியால எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இனி வரக்கூடிய நாட்களில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்கப்போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் தொடர்பான முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் கிடைக்கும் மகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது பயங்கரமாக இருக்க போகுது முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ஆட்டியுமே ஷேர் பண்ணாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது உடல் சார்ந்த பிரச்சனைகள்லாம் அதிகமாக தொந்தரவு பண்ணிட்டு இருந்திருக்கும் கடந்த காலகட்டங்களில் இனி முழுக்க முழுக்க உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகளால் எந்த ஒரு தொந்தரவுமே வராது விரைவில் உங்களுக்கு மருத்துவத்தால் அனைத்து விதமான நோய்களுமே விலகப் போகுது குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்க தம்ப பதில்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்க சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் மேட்டு வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும்